அலை கடல திரண்டு வந்து ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் ரசிக பெருமக்களே மறக்காம காசு கூட கடையை அடைச்சிருவாங்க சும்மா ராஜா இருக்கு ஜாக்கி இருக்கு ராணியை காணுமே பாபல

என்னடா பண்ணுவ கடவப்பல்ல எடுத்துருவேண்ட நீ உண்மையான ஆம்பளை இருந்தா மைனர் பல்ல எடுத்து எங்கிட்ட கேட்டு அப்படி பாப்ப சந்த கூட போடுவான அப்படி அவக்கெட் வந்து காஃபி எடுக்கிறியா எடுக்க இன்னைக்கு ஜேடா மாப்பிள

உன்னை என் தம்பின்னு சொல்லிக்கிறதுக்கு எனக்கு லெக்கமா இருக்கு சொல்லாத ஊருக்குள்ள தலை காட்ட முடியல அப்போ தாண்டி போய் காட்டு எத்தனை நாளைக்கு தண்ட சோதனை விட்டுரு பண்ணி ஆயிசு பூரா இப்படிதான் உன்னை யாரும் தூக்கி வளர சொன்னது அப்பா போன உடனே விட்டுருந்த செத்து மண்ணோட போயிருப்பேன் இல்ல இல்ல இப்ப போரு நான் செத்துக்கு என்னடா போட்டு மூடிட்டு அதுக்கு மேல நின்னு தண்ணி என்னடா நீ சீக்கிரம் நான் செத்ததுக்கு அப்புறமா தான் நீ சாவ அப்படி போடுறான் நீ என்ன மூஞ்சிய பார்த்துட்டு இருக்க குழம்ப ஊத்து

பெரிச்சாடு குடிய கெடுத்துடாண்டா குடும்பத்தோட உங்க அண்ணனை கூடி கொண்டுடாண்டா இந்த நேரத்துல உங்க அண்ணன் கையில கிடைச்சா அவ்வளவுதான் பொண்டாட்டி பெருவ போன மிதிச்சிருவா அது ஒன்ன விட்டுருவா என்ன தாண்டா மிதிப்பா எஸ்கேப்டா அப்படியே ரெண்டு பேரும் ஓடி போயிடுங்க வீட்டுக்கு வந்து காலை ஒடிச்சு விடுவேன் என்ன மாமா இப்ப நிலைமை சரியில்லை இப்ப உள்ள போனா நல்லா அடி விழுகும் ராத்திரி அண்ணன் தூங்கின பிறகு நாம ரெண்டு பேரும் உள்ள போயிடலாம் அப்பந்தான் உங்க அண்ணி வந்ததுல இருந்து ராத்திரில தூங்குறதே இல்லையே அவன் எப்ப தூங்குறது என் பசி எப்ப தீர்றது அப்ப அந்த பக்கமா திரும்பி உட்கார்ந்துட்டு இருக்கான் நம்ம பின்பக்கமா போய் சமய கேட்டு இருக்கிறத போட்டு அமுக்கிட்டு வந்துருவான் வீட்டுக்கு வீட்டுக்குள்ள கூடாது சொன்னல

மாப்பி ஒன்னாவுக்கு ஒருத்தர் ஜில்லா கேடின்னு பேர் வாங்கறதுக்கு போட்டா மாப்பிள சொல்லு நாம எடுத்த மாமா சொல்லுமே சத்தியமா எடுக்க மாட்டேன்